நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு மனோதைரியம் கொண்ட dhanurashi அன்பர்களே நண்பர்களே, எதிர்வரக்கூடிய நான்கு மாதங்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும். அது வரைக்கும் நமக்கு நாள் எப்படி இருக்கும் சார்? இதெல்லாம் கேட்கணுமா? மாத பலன்கள், மாத பலன்கள், வருட பலன்கள், பயிற்சி பலன்கள், குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, பயிற்சி பலன்கள் பார்த்தோம். இப்போ என்ன விசேஷம்னா, சனி பகவான் மீனத்தில் உட்கார்ந்துருக்கார். அந்த சனி பகவான் மீனத்தில் உட்கார்ந்துருக்கிறது நம்முடைய நான்காம் வீடு. இரண்டுக்கும் மூன்றுக்கும் உடையவன் நான்கில் உட்கார்ந்துருக்கான். பேசிக்காகவே ஜலராசி அந்த இடத்துல உபயராசியில் ஜலராசியில் சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது கடந்த ஒரு ஒரு வருஷமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குது. சனி பயிற்சியிலேருந்து ஒரு வருஷம் ஆறு மாதமாக உலகத்திற்கே பிரச்சனைகளும் பலவிதமான பிரச்சனைகள் உலகத்திற்கு, நாட்டிற்கு, வீட்டிற்கு, நமக்கு இந்த நான்கு மாதங்கள் மிகவும் மோசமாக இருக்குமா, நன்னா இருக்குமா? சனி கொடுப்பானா கெடுப்பானா? அது ஏன் சார் நான்கு மாதம் அப்படின்னா, நான்கு மாதத்துல தான் இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. புனர்பூசம் விசாகம் புரட்டாதி குருவனுடைய கால். புனர்பூசத்தில் குரு, புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி நாலிலும் மூன்றிலும் வக்கரகதியிலையும், அடுத்தது ராகுவும் இதே புரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இருக்கார். ஸோ இவங்க மூணு பேரும் ஒரே காலில் உட்காந்துருக்கிறதுனால குருவனுடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கக்கூடிய சனி, சனியினுடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கக்கூடிய ராகு, சனி கூட சேரக்கூடிய ராகு, புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ராகு, சனி, இவர்களெல்லாம் நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளோ நல்லதோ கொடுப்பார்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுலேருந்து எப்படி சமாளிச்சுக்கிறது? ஏன்னா மூல தனுராசிக்காரர்களுக்கு மூலம் பூராடம் உத்திராடம் மூன்று நட்சத்திரம். நமக்கு சூரிய திசையில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துலேருந்து வச்சுக்கோங்களேன், முப்பதுலேருந்து அறுபத்தஞ்சு வரைக்கும் தான் நம்ம வந்து அதிகமாக ஜாதகம் பார்க்குறோம். நமக்கு பார்ப்போம், ப்ரொமோஷனுக்கோ வெளிநாடு செல்வதற்கோ அல்லது வெளியூர் செல்வதற்கோ கல்யாணம் ஆவதற்கோ குழந்தை பிறப்பதற்கோ ஜாதகம் பார்க்குறோம். அடுத்தது குழந்தைகளுடைய நன்மைக்காக நமக்கு வீடு வாங்குவோமா, நிலம் வாங்குவோமா, பிஸ்னஸ் ஆரம்பிப்போமா, வேறு பிஸ்னஸ் பண்ணுவோமா, வெளிநாடு போவோமா, அல்லது நம்முடைய குழந்தைகளுக்கு நல்லது எப்படி நடக்கும், நமக்கு என்ன உபதிரவங்கள் வரும், செலவினங்கள் வருமா, நல்ல செலவினங்கள் கெட்ட செலவினங்கள், இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதனால் அது முப்பதுலேருந்து அறுபத்தஞ்சு வயசுக்குள்ளே தான் அதிகமாக, அறுபத்தஞ்சு வயசு மேலே இருக்கவங்க பார்க்குறாங்க. அதிகமாக க கவலைப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அந்த தேவை அவ்வளோவா தோன்றதில்லை. நமக்கு மூல நட்சத்திரம் பூராடம் உத்திராட நட்சத்திரத்துக்கு அதிகமாக சூரிய திசையில் ஆரம்பிச்சு சந்திரன், செவ்வாய், ராகு, குரு இதுதான் அதிகமாக தசைகள் நமக்கு நடக்கக்கூடிய தசைகள். மெயினாக இப்போது சூரிய சேனா கூட ஒரு இருபத்தஞ்சி வயசு இருபத்தாறு வயசில் சூரிய திசை போயிடும். எஸ்பெஷலி இந்த சனி பிரச்சனையில், இந்த சனி நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, சனியினோட ஏற்படக்கூடிய உபாதைகளை நம்ம கன்சிடர் பண்ணோம்னா சூரியனுக்கு சனியும் ஆறுதே இல்லை. சூரிய திசையில் இருப்பவர்கள் யாராவது பொண்ணு பார்க்கணும், வீடு மாற்றணும், எஸ்பெஷலி நம்முடைய கணவன் மனைவிக்குள்ள உறவு கொஞ்சம் மேம்படணும் அப்படின்லாம் நினச்சா இந்த மூணு மாதம் கொஞ்சம் அதுக்கு சிக்கல் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. எஸ்பெஷலி இந்த லவ் அஃபேர் இருக்கவங்களுக்கு அதை வந்து மூணு மாதம் தள்ளி போடுங்க. நல்லதுக்காக இருந்தாலும் சரி, கெட்டதுக்காக இருந்தாலும் சரி தான், மூணு மாதம் தள்ளி போட்டிங்கன்னா நம்ம நினைக்கிறது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். இல்லைன்னா இந்த சனி சும்மா இருக்கவே மாட்டார். நம்முடைய ஆறாம் வீட்டை பார்க்குறார். தனுர் ராசிக்கானுடைய ஆறாம் வீடு சுக்கிரனுடைய வீடு, மூன்றாம் பார்வையாக அதை பார்க்குறார். பத்தாம் வீடு புதனுடைய வீடு, அந்த வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்குறார். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டையும் பத்தாம் பார்வையாக பார்க்குறார். இந்த காரணங்கள்னால இப்போ இந்த சனி உட்கார்ந்துருக்க இடம் நீர், நிலம், இதற்கெல்லாம் பாதிப்பு ஏற்படக்கூடியது. நீர் பெருக்கெடுத்து ஓடுதல், நீரினால் வரக்கூடிய பிரச்சனைகள், அதாவது கடல் சம்பந்தப்பட்ட மீனவர்கள், அந்த தொழிலாளிகள், முதலாளிகள், அல்லது ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பொருளை கொடுத்து வாங்கி மூவ்மெண்ட் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கு எல்லாமே இந்த மூன்று மாதங்கள் பணம் வரும், ஆனால் வராது. எப்படின்னா கையில் நிற்கவே நிற்காது, போயிட்டே இருக்கும். ஏதோ வர மாதிரி இருக்குது, போயிட்டே இருக்கு. ஏன்னா ஏன் வரும்னு சொன்னேன்னா குருவனுடைய வீடு இது. குரு ஏழாம் பார்வையாக மிதுனத்துலேருந்து பார்க்கறதுனால, குருனுடைய பார்வை இருக்கிறதுனால நமக்கு வருவதற்கான பணம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் நம்முடைய லாபஸ்தானாதிபதி நமக்கு நம்ம வீட்டுக்கும் ரெண்டாம் வீட்டுக்கும் அந்த ஒரு மாதம் கழிச்சு வர்றபோது நிச்சயமாக பணப்புழக்கம் நிறைய இருக்கும். ஆனாலும் பிஸ்னஸில் எடுத்திருந்தாலும் சரி, நான்காம் வீட்டில் மூன்றாம் வீட்டில் சனி இருக்கிறதுனாலையும் ராகு இருக்கிறதுனாலையும் ஒன்பதாம் வீட்டில் கேது இருக்கிறதுனாலையும் அது சூரியனுடைய வீடுங்கிறதுனாலையும் பல பிரச்சனைகளை உருவாக்குவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. முதல்ல நம்ம வந்து சூரியனுடைய திசையில் இருக்கிறவர்களை பார்த்துட்டோம். அடுத்தது சந்திரனுடைய திசை. சந்திரன் திசை இதை விட மோசம் சார். ஏன்னா சந்திரன் திசையில் இருக்கிறவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு வயசுலேருந்து சந்திர திசை வரலாம் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு. அதனால சந்திர திசையை விட்டுருவோம். ஏன்னா சந்திர திசை பிரச்சனைகள் இருக்குங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய தைரியம் நம்மக்கிட்ட இருக்கும். ஏர்லி ஸ்டேஜ் அப்படிங்கிறதுனால அவ்வளோவா நம்ம பார்க்க வேண்டாம். அடுத்தது இருக்கக்கூடிய செவ்வாய் திசை. செவ்வாய் திசை ஏழு வருஷம் இருக்கும். செவ்வாய் நமக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவன், ஐந்தாம் வீட்டுக்குடையவன். முதல்ல பார்த்தோம்னா ஐந்தாம் வீடு தான் ஃபஸ்ட்டு பார்க்கச்சே இப்படி போச்சு ஐந்தாம் வீடு. ஏன்னா அது மெயின் ராசி மேஷம் அப்படிங்கிறது தெரியும், காலபுருஷனுடைய வீடு. அந்த வீ அந்த வீட்டினுடைய அதிகாரியாக இருக்கக்கூடிய செவ்வாய், செவ்வாயினுடைய ராசி வரைச்சு நம்முடைய தசை வரைச்சு அதுக்கும் பன்னெண்டாம் வீட்டுக்குரிய தசையை வரைச்சு செவ்வாய்க்கும் சனிக்கும் சில சந்தர்ப்பங்களில் ஏழாம் பொருத்தமாக தான் இருக்கும். பல சந்தர்ப்பங்களில் பொருந்தும், சில சந்தர்ப்பம் ஏழாம் பொருத்தமாக இருக்கும். அப்படி இந்த செவ்வாயானவன் செவ்வாய் தசை வரைச்சி சனி ரொம்ப படுத்து படுத்துன்னு படுத்திடும். உடல் உபாதைகள் அதிகமாக இருக்கும், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும் சார். நம்ம அறியாமல் எதிர்பார்ப்பு நிறைய வந்துடும் சார். இந்த செவ்வாயினுடைய செயல் இருக்கிறவர்களுக்கு எதிர்பார்ப்பு ரொம்ப வந்துடும். எதுக்கு எதிர்பார்க்குறோன்னே தெரியாது. திடீர்னு உதாரணத்துக்கு சொல்ல பாருங்களேன், இப்போ செவ்வாய் தசையில் இருக்கான் அப்படின்னா ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆன உடனேவே வீட்டில் இருக்கிறவங்க எப்போ குழந்தை பிறக்கும், எப்போ குழந்தை பிறக்கும், எப்போ நம்மளுக்கு வசதி ஆகும், இப்படி ஒரு எதிர்பார்ப்பு. இன்னும் நம்ம பிஸ்னஸே ஆரம்பிச்சிருக்க மாட்டோம். பிஸ்னஸ் பண்ணால் என்ன வரும், என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், இது பண்ணலாமா அது பண்ணலாமா, இந்த பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்குமா, அந்த பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்குமா, இப்படியான வீட்டிலுள்ள எதிர்பார்ப்புகள் அதிகமாகிடும் செவ்வாய் தசை இருப்பவர்கள். அதை குறைத்து கொள்வது ரொம்ப நல்லது. குருவனுடைய அனுகிரகம் நமக்கு இருக்குது. ஏழாம் பறவையாக குரு கடகத்திலிருந்து இதில் பார்த்தாலுமே அதனுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால கொஞ்சம் மைண்டை திங்க் பண்ணோம்னா, மைண்டை திங்க் பண்ணுறதுக்கு விடவே மாட்டான் மனுஷன் சனி. இருந்தாலும் திங்க் பண்ணோம்னா கொஞ்சம் அதிலும் தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குது. இது செவ்வாய் தசையில் இருப்பவர்கள். அடுத்தது ராகு குரு தசை. ராகு கூடவே உட்காந்துருக்கான், சனியினுடைய கூடவே ராகு இருக்கு. இதே பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு குருவால் இருக்கிறது தான், குருவனுடைய காலில் இருக்கிறதுனால. அதுவே மிதுனத்தில் இருக்கிற போது குருவால் பார்க்கப்படக்கூடிய ராகு. இந்த ராகு என்ன பண்ணுவார்னா சனியோட சேர்ற போதெல்லாம் இன்னும் கொஞ்சம் உக்ரம் அதிகமாகிடும். அதனால் இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய எஸ்பெஷலி ராகு தசை யாருக்கு இருக்கும்னா அந்த மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு தசை நல்ல ஸ்டேஜில் இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழு ஸ்டேஜில் இருக்கலாம். ஒரு பதினேழு மூணு இருபது வயசுலேருந்து ராகு தசை ஆரம்பிச்சிருக்காங்க, முப்பது வயசு வரைக்கும் இருக்கும், முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ராகு தசை இருக்கலாம். எஸ்பெஷலி யாருக்காக இருந்தாலுமே ராகு தசையில் இருப்பவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் சார். மற்ற எக்ஸ்ட்ரா ஊடகங்கள் இருக்கு இல்லையா, ஒன்றும் இல்லை, ஒரு துணி தைக்கலான்னு ஊசி எடுப்போம், கையில் ஊற்றிடும். இந்த மாதிரி ஊர்வனை பரப்பனை இதையெல்லாம் நம்ம பார்க்குற போது அதனால் வயிற்று வலி ஏற்படுறதுக்கு, நம்ம நான்வெஜ் சாப்பிடச்சே பல பேருக்கு வயிற்று வலி ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. நான்வெஜ்ஜை விடுங்க சார். வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு திடீர்னு போய் வெளியில் சாப்பிட்றோம், அந்த சொல்லுவாங்க இல்லையா சார், அரிசி சரியாக வேகலை போட்டிருக்கு, வயிற்றை கடுபடு பண்ணுது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வயிறு உபாதைகள் வருவதற்கு ராகு ரொம்ப காரணமாக இருப்பார். அது ரொம்ப பார்த்துக்கணும் ரொம்ப. அதே மாதிரி அதற்கு பின்னாடி இருக்கிறது இல்லை, இந்த பக்கம் வயிறு, அந்த பக்கம் முதுகெலும்பு, வண்டியில் போகிறது, ரொம்ப நாழி உட்கார்ந்து இருக்கிறது, இதை செய்வதற்கும் ராகுனுடைய காரணம். முதுகெலும்பினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் அது வந்து இறங்கக்கூடிய இடம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், முதுகெலும்பு கடைசியில் எங்கே இறங்குது அந்த இடம், நம்ம காணொலி நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. அதிகமாக நான் வந்து பிரச்சனைகளை கோடிட்டு காட்டுவதோடு சரி, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு அதிகமாக சொல்கிறதே கிடையாது. ஏன்னா மனுஷனுக்கு பிரச்சனை இருக்கத்தான் சார் செய்கிறது, அதை எதுக்கு எக்ஸ்ட்ரா படுத்தி சொல்லணும்? பிரச்சனைன்னு சொன்னால் புரிஞ்சிக்கணும், ஆமாம், அவ்வளோதான். இதுலேருந்து எப்படி வெளியில் வரலாம்? ராகு திசையில் இருப்பவர்கள் மெயினாக என்ன பண்ணணும் அப்படின்னா, செவ் சந்திர திசையில் இருப்பவர்களும் செய்யலாம், செவ்வாய் திசையில் இருப்பவர்களை விட செவ்வாய் ராகு திசையில் இருப்பவர்கள் சு முக்கியமாக முருகன், இஷ்ட தெய்வம் குலதெய்வமாக இருந்தால் முருகன், அம்பாள், ல லக்ஷ்மி நரசிம்மர். இந்த லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு இது இஷ்ட தெய்வமாகவோ குலதெய்வமாகவோ இருப்பவர்கள். இதற்கு கூட இரண்டு பேர் கூட சேர்த்துக்கோங்க, ராகு அப்படின்னுச்சே தன்வந்திரி அண்ட் பைரவர். இதை ரெண்டையும் இந்த ராகு தசை நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் சார். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு நம்மளை வந்து இந்த அண்டவே விடமாட்டான் சார். நம்முடைய ரிலேட்டிவ்ஸோட அண்டவே விடாது. இந்த ஒரு மூணு ஆறு மாதம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் சனியும் கூட சேர்ந்துட்டான்னா எப்போ பார்த்தாலும் யாரையாவது பற்றி நம்ம வந்து தப்பாக நினைக்கிறது, இல்லை நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினைக்கிறது, போகிற இடத்தெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி பார்க்கறது, சினிமா பார்வை பார்க்கறது, இப்படியே நடக்கும். இதையெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும் சார். புரிஞ்சுக்கிறதுக்கு தயவு குருவனுடைய தயவு இருக்குது. ஏன்னா குருவனுடைய வீடு தான் நம்ம வீடு, சரியா? இந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கு கொஞ்சம் மனதை தைரியப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள்கிட்ட தைரியம் நிறைய இருக்குது தனுராசிக்காரர்களுக்கு. அதனால் தைரியத்தை விடாமல் இருந்தாலே ஃபஸ்ட்டு திங் போகிறோம். ரெண்டாவது, ராகுரசியில் இருப்பவர்களுக்கு இன்னொரு பெரிய என்ன முக்கியமாக செய்ய வேண்டியது சொல்ல வேண்டியதுன்னா, இவர்கள் வந்து எஸ்பெஷலி பூராடம் அண்ட் உத்திராட நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அதனுடைய கெடுதல் நிறைய இருக்கும். இந்த ஒரு ஆறு மாதத்திற்கு அவர்கள் இந்த நான் சொன்ன ஒரு ஐந்து ஆறு பேர் கோவில் இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் குலதெய்வமாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு அபிஷேகம் செஞ்சுவாங்க. திருமஞ்சனம்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மி நரசிம்மன்னா திருமஞ்சனம் பண்ணுறது அப்படின்னு. முருகனோ அம்பாளோ தன்வந்திரியோ அல்லது பைரவரோ முடிஞ்ச போது நம்முடைய நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு முடிஞ்சா மூலம் பூராடம் உத்திராட நட்சத்திரத்து அன்னைக்கு, அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு எப்போ தோன்றதோ அந்த கோயிலில் எப்போ தோன்றதோ ஒரே ஒரு அபிஷேகம். அந்த அபிஷேகத்தில் முக்கியமாக இருக்கக்கூடியது நெளிவு நெளிவு சுழிவாக இருக்கக்கூடியது தேன் அபிஷேகம் கூட சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துன்னு வந்தீங்கன்னா ராகு திசையில் இருப்பவர்களுக்கு இந்த எஸ்பெஷலி நான்கு மாதம் மட்டுமில்லை, ஆறு மாதம் மட்டுமல்ல, இந்த கிட்டத்தட்ட சனியனுடைய தாக்கம் வந்து அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்கு ராகு பயன்றார், நிம்மதியாக இருக்கும். அடுத்தது நமக்கு பார்க்கக்கூடியது குரு திசை, குரு சனி திசை. குரு நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கார். அதனால் குரு திசையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மூன்று மாதம் சனியினுடைய தாக்கம் அதிகமாக, ஏன்னா சனியும் குருவும் ராகுவும் ஒரே காலில் உட்காந்துருக்காங்க. அதனால் நீங்கள் குருவை பிடிச்சி, நம்ம ஆள் குரு, குரு திசையில் இருக்கிறவர்கள் குருவை பிடித்து கொள்ள வேண்டும். எந்த குருவாக இருந்தாலும் சரிதான். தட்சிணாமூர்த்தியை குருவாக நினச்சிக்கலாம், அல்லது ஸ்ரீ ராமபிரான குருவாக நினச்சிக்கலாம், ராகவேந்திரரை குருவாக நினச்சிக்கலாம்.
வேற நம்மளுக்கு பிடித்த குரு அப்படின்னு நம்ம யாரை நினச்சிட்டு இருக்கோமோ அந்த குருவனுடைய காலை பிடிச்சிக்கோங்க. வியாழக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு விளக்கேற்றி வாருங்கள். நம்மளுக்கு எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்குது, பிரச்சனைகளை விட்டுருங்க, எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்புகள் இருந்ததுன்னா வியாழக்கிழமைகளில் நவகிரகத்துக்கு போனீங்கன்னா நெய் விளக்கேற்றி வாருங்கள். சரியா? இல்லை சார் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது சார், இந்த பிரச்சனை விலகணும், இந்த மூணு மாதத்தில் பிரச்சனை வருது, என்னை வந்து திடீர்னு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா, எனக்கு வந்து வெளிநாடு போகணும், வெளிநாடு போகிறது தடையாக இருக்குது, இந்த மாதிரி தடை வந்துகிட்டே இருக்குது, எனக்கு என்னவோ ப்ரொமோஷன் வராமல் தடை வந்துகிட்டே இருக்குது, நான் ஒரு ரெண்டு மூணு அப்ளிகேஷன் போட்டிருக்கேன், அந்த அப்ளிகேஷன் ஒன்றுமே வரல, இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை நீக்குவதற்கு அப்படின்னா வியாழக்கிழமைகளில் சென்று நெய் தீபம் அல்ல எண்ணெய் தீபம், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் தீபம் போட்டு வாருங்கள். ஈவினிங் ஏழு டு எட்டு நவகிரகத்துக்கு. முடிந்தால் குரு பகவானுக்கு தனியாக, சனீஸ்வரனுக்கு தனியாக தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா இந்த இது விலகும். இதுக்கு அடுத்தது இது ராகு குரு தசையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது தாக்கம். தை பிறந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல வழி பிறக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.